வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். மூணு பேரை பார்த்தீங்க அப்படின்னா இப்போதைக்கு வந்து ராகுல் டிராவிட் வந்து எச்சரிச்சிருக்காரு. ரெண்டு பேரை வந்து காலியே பண்ணிட்டார் அப்படின்னு தான் வந்து சொல்லணும். அந்த வகையில் இஷான் கிஷன் மற்றும் ஸ்ரேயாஸ் ஐயர் இவங்க ரெண்டு பேர்கிட்டையும் ரஞ்சி டிராஃபியில் ஆடுங்க அப்படின்னு வந்து சொல்லி வந்தாங்க. ஆனால் இவங்க வந்து கேட்கல. முதல் கட்டமாக சம்பள பட்டியலிருந்து இவங்களோட பேரை வந்து தூக்கியிருக்காங்க. அடுத்ததாக நடக்க போகிற டி டுவெண்ட்டி உலகக்கோப்பையில் இவங்களுடைய பேரை வந்து rohit sharma எந்த இடத்துலையுமே வந்து சஜஸ்ட் பண்ண மாட்டார். அந்த வகையில் இவங்க ரெண்டு பேரோட cricket எதிர்காலம் அப்படிங்கிறது கேள்விக்குறியாக வந்து மாறி இருக்கு. இப்போ இந்த லிஸ்ட்டில் வந்து மூணாவது ஆளாக சர்ஃப்ராஸ் கானும் வந்து இணைஞ்சிருக்காரு. ஆல்ரெடியே ரோஹித்துக்கும் சர்ஃப்ராஸுக்கும் வந்து செட் ஆகலை. ஏன்னா ஸ்லிப்பில் வந்து பேட்ஸ்மேன் பக்கத்தில் வந்து ஃபீல்டிங் நிற்க சொன்னப்ப சர்ஃப்ராஸ் கான் வந்து ஹெல்மெட் இல்லாமல் நின்னார். rohit sharma பால் போட வந்த குல்தீப் யாதவை தடுத்து ஹெல்மெட் எங்க அப்படின்னு சர்ஃப்ராஸ் கிட்ட கேட்டிருப்பாரு. அதுக்கு சர்ஃப்ராஸ் சர்ஃப்ராஸ் வந்து பரவாயில்ல ரெண்டு பால் தானே அப்படிங்கிற மாதிரி சொல்ல போக உடனே rohit sharma ஹீரோவாக ட்ரை பண்ணாத ஹெல்மெட்டை போடு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாரு. அதே மாதிரி பயிற்சி மேற்கொள்ளும் போதும் சரி ரோஹித் சொல்றதை சர்ஃப்ராஸ் வந்து கேட்கவே இல்லை. இந்த விஷயத்தை வந்து டிராவிட் கிட்ட rohit sharma சொல்ல போக சர்ஃப்ராஸ் கான் அழைச்சி ஒரு மணி நேரத்துக்கிட்ட பார்த்தீங்கன்னா ராகுல் டிராவிட் சர்ஃப்ராஸ் கான் கிட்ட வந்து பேசியிருக்காரு. ஆல்ரெடியே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இஷான் கிஷானும் ஸ்ரேயஸ் ஐயரும் சொல் பேச்சை கேட்காத காரணத்தினால தான் இன்னைக்கு டீம் விட்டு வெளியில் வந்திருக்காங்க. அந்த லிஸ்ட்டில் இப்போ வந்து சர்ஃப்ராஸ் கானும் வந்து இணைஞ்சிருக்காரு. அந்த ஒரு மணி நேரம் சர்ஃப்ராஸ் கான் கிட்ட பயங்கர கோவத்தோட வந்து ராகுல் டிராவிட் வந்து பேசியிருக்காரு. கேப்டன் சொன்னால் அதை நீ கேட்டு தான் ஆகணும், அதை நீ கேட்டால் மட்டும்தான் உனக்கு தொடர்ந்து வந்து வாய்ப்பு வந்து கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி பயங்கரமாக திட்டியிருக்காரு. நன்றி.